சுவையான உணவின் அடையாளம் Suvi wedding caterers, a symbol of excellence.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கோபத்தில் இருக்கும் மு க ஸ்டாலின் நடவடிக்கைகள் பாயலாம் அப்படின்னு தகவல்ங்க. இன்னொரு பக்கம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் மீது புகைச்சலில் இருக்கும் திமுகவுடைய சீனியர்கள் நம்முடைய கழுகார் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா முன்னாள் அமைச்சரான எம் ஆர் விஜயபாஸ்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை ஒட்டி அதிமுகக்குள் எழுந்திருக்கிற அந்த பஞ்சாயத்துகள், புகைச்சல்கள், அப்புறம் வி கே சசிகலாவுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கிற EPS தரப்பு அப்படின்னு தகவல். அப்படியா அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்குறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். உள்ளுக்குள்ளார பல சமாச்சாரம் ஓடிக்கொண்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸ்டாலின் அடுக்கிய மூன்று கேள்விகள், பதற்றத்தில் மந்திரிகள், நடவடிக்கைகள் பாயுமா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி அடைஞ்சதை ஒட்டி புன்னகையோடு லட்டு கொடுத்து கொண்டாடினாலும் உள்ளுக்குள்ளார தகிச்சுக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டா வேற என்ன, தொடக்கத்துல ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல வந்துட்டு வித்தியாசத்துல அமோகமாக நம்ம வெற்றி பெறுவோம், நீங்க இங்கேயே இருங்க தலைவரை, மற்றதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அமைச்சர்கள், மாசேக்கள், முக்கிய நிர்வாகிகள்லாம் உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க. என்னென்னமோ பேசினாங்க. ஆனால் ரிசல்ட் பார்த்தா எப்படி, வெறும் அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றியும் பெற்றிருக்கு திமுக. இத்தனைக்கும் அதிமுக களத்திலேயே இல்லை, போட்டி போடலை. அப்படி இருந்தும் ஏன் வாக்குகள் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் சிஎம் ரொம்பவே கோபப்பட வச்சிருக்கு அப்படிங்கிறாங்க அதே அதே சீனியர் உடன்பிறப்புகள். இதை ஒட்டியே இதற்கான ரிப்போர்ட்டுகள் எல்லாமே கொண்டு வாங்க அப்படின்னும் தலைமை தெரிவிச்சிருக்கு. விசாரணையும் தொடங்கியிருக்காங்க. விசாரணையுடைய முடிவில் இங்க இருந்த அமைச்சர்கள், சில மாசேக்கள், சில நிர்வாகிகள் மீது நடவடிக்கைகளும் பாயலாம். இதை ஒட்டித்தான் பலரும் திக் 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 மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறாங்க முதலமைச்சரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் திமுகவினர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள், அன்பில் மகேஷ் மீது புகைச்சலில் இருக்கும் சீனியர்கள். ஒரு பக்கம் மந்திரிகள், முக்கியமான நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் பதற்றத்தில் இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் ஒரு ஜூனியர் அமைச்சர் மீது எக்கச்சக்கமான கடுப்புல, கொதிப்புல, புகைச்சல்ல இருந்துகிட்டு இருக்காங்க. கழுகாரே உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க திமுகவுடைய சோர்சஸ். அந்த ஜூனியர் அமைச்சர் வேற யாரும் கிடையாது, திரு அன்பில் மகேஷ். எதனால அப்படின்னு கேட்டா அவருடைய பெயரை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பணிக்குழுவில் வந்துட்டு சேர்த்த பொழுது, ஏங்க விக்கிரவாண்டி தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத அவரை ஏங்க வந்துட்டு சேர்க்கிறீங்க அப்படின்னு பல்வேறு சீனியர் அமைச்சர்களும் கடுப்புல இருந்தாங்க. ஆனா இதுக்கு தான் இல்லைங்க, ஒவ்வொரு தேர்தலின் போதும் பணிக்குழுவில் ஒருத்தரை நியமிக்கிறாங்க, புதுசா ஒருத்தரை கொண்டு வராங்க அப்படின்னா அதற்கு ஒரு வலிமையான காரணம் இருக்கும், இது மேலிடத்துடைய முடிவு, ரிசல்ட்டுக்கு அப்புறம் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு அப்பவே அந்த சீனியர்களை கட்சி வந்துட்டு கட்சியுடைய தலைமை ஆஃப் செஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் ரிசல்ட் வந்த பிறகு மற்ற ஒன்றியங்களை விட அன்பில் மகேஷ் அவருக்கு ஒதுக்கப்பட்ட காணை தெற்கு ஒன்றியத்துல அதிக வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். பார்த்தீங்கல்ல, இதனால தான் அவரை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், இந்த மாதிரி தீயா வேலை பார்த்துருக்க வேண்டாமா அப்படின்னு மேலிட தரப்பு வந்துட்டு சுட்டி காட்டியிருக்கு. ஏற்கனவே நாங்கள் கடுப்பில் இருந்துட்டு இருக்கோம், இன்னும் வந்து அதில் எண்ணெய் எடுத்து ஊத்துறீங்களே அப்படின்னு பல்வேறு சீனியர்களும் எரிச்சல்லையும் புகைச்சல்லையும் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் தகவல்களை தட்டி விடுறாங்க அதே அதே திமுக உடன்பிறப்புகள் சோர்சஸ். அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தலைவராகிறப்ப அன்பில் மகேஷ் தான் பொதுச் செயலாளர் அப்படின்லாம் சிலர் கிளப்பி விட்டா புகைச்சல் வராமலாங்க இருக்கும், என்னத்தை சொல்ல போங்க அப்படின்னு முணுமுணுத்தபடியே இருக்காங்க திமுகவுடைய சில சீனியர் தலைவர்கள். தலைமறைவான மாஜி எம் ஆர் விஜயபாஸ்கர் கேரள எல்லையில் கைது செய்த சிபிசிஐடி. அதிமுகவுக்குள் பகீர் பஞ்சாயத்து. முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரான திரு எம் ஆர் விஜயபாஸ்கரை அதிரடியாக கைது செய்திருக்கு சிபிசிஐடி. இன்னொரு பக்கம் வில்லிவாக்கம் காவல் ஆய்வாளரான திரு பிருத்திவிராஜையும் இன்றைக்கு அதிரடியாக கைது செய்திருக்கு சிபிசிஐடி. இதுதான் எக்கச்சக்கமான பரபரப்பை ஏற்படுத்த எதனால் இந்த கைது? சின்னதாக அந்த பிளாஷ்பேக்கை பார்த்துருவாங்க. கரூர் குச்சிப்பாளையம் காட்டூர் பகுதியை சார்ந்தவர் தொழிலதிபரான திரு பிரகாஷ்ங்க. இவருக்கு தோரணக்கல் பட்டியில சொந்தமாக இருக்கக்கூடிய சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை எம் ஆர் விஜயபாஸ்கர் அவங்களுடைய மனைவி மற்றும் மகளை வந்துட்டு மிரட்டி போலி ஆவணங்கள் கொடுத்து தன்னுடைய ஆதரவாளர்களுடைய பெயர்ல பத்திரப்பதிவு செய்து விட்டதாக கரூர் நகர காவல் நிலையத்தில் கடந்த ஜூன் பதினாலாம் தேதி ஒரு புகாரும் கொடுத்திருந்தாருங்க தொழிலதிபர் பிரகாஷ். இதே போல மற்றொரு புகாரும் மற்றொரு தரப்பால வந்துட்டு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் முன்னாள் அமைச்சரான எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவருடைய சகோதரர் திரு சேகர் உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டதுங்க. இதற்கிடையில இந்த வழக்கு கடந்த பதினாலாம் தேதி சிபிசிஐடிக்கும் மாற்றப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தீவிரமான சோதனைகள் விசாரணைகள்லாம் மேற்கொள்ள தொடங்கினாங்க. அதாவது நில மோசடி புகார் எழுந்த உடனே இன்னொரு பக்கம் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்துட்டு தலைமறைவாகிவிட்டார் அப்படின்லாம் அப்போ வந்து செய்தி வந்ததுங்க. இன்னொரு பக்கம் தனிப்படை அமைத்து எம் ஆர் விஜயபாஸ்கர் அவரை தேடுற வேலைகள்லையும் ஈடுபட்டாங்க சிபிசிஐடி. அதே நேரத்தில் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவங்களுடைய டீம் முன்ஜாமீன் பெறுவதற்கான முயற்சிகளையும் ஈடுபட்டாங்க. ஆனால் அது தள்ளுபடி ஆகியபடியே இருந்தது. இந்த நிலையில தான் கேரளாவில் அவங்க பதுங்கி இருக்காங்க அப்படின்னு தகவல் வரவோ அழகா ஸ்கெட்ச் போட்டு அவரை அதிரடியாகவும் கைது செய்தது சிபிசிஐடி. இதை ஒட்டி அதிமுகவுடைய தலைமை வேண்டுமென்றே பழிவாங்கும் நடவடிக்கைகளை இப்படி ஈடுபட்டிருக்காங்க, திமுக அரசாங்கம் வேணும்னே அதிமுகவை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு கண்டனங்கள்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனாலும் கூட எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய தரப்பினரை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமை மீது கொஞ்சம் அப்செட்ல தான் இருக்காங்க அப்படின்னு அந்த வட்டாரத்து ரத்தத்தின் ரத்தங்கள் தெரிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, தொடக்கத்திலேயே இந்த நில மோசடி இந்த வழக்கை ஒட்டி ஃப்ரேம் பண்ணி தனக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க அப்படின்னு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவங்களுடைய டீம் வந்து ஸ்மெல் பண்ணிட்டாங்க. ஸோ அதிமுகவுடைய தலைமைகிட்டையும் இது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் வந்துட்டு பகிர்ந்திருக்காங்க. ஆனால் தொடக்கத்தில் அதிமுகவுடைய தலைமை பெரிதாக ஆர்வம் காட்டல. அதே நேரத்தில் தனிப்பட்ட வகையில் சட்ட ரீதியாக இதை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு முன்ஜாமீன் பெறுவது போன்ற அந்த வேலைகளையும் இன்னொரு டீம் வந்துட்டு ஈடுபட்டு இருந்தாங்க.
சட்ட ரீதியான விஷயங்களிலும் அதிமுகவுடைய தலைமைகிட்ட இருந்து பெரிய அளவில் ஒரு சப்போர்ட் வந்துட்டு கிடைக்கலைங்க. இருந்தாலும் முன்னாள் அமைச்சரான திரு தங்கமணி அவங்களுடைய டீம் மூலமாக சில முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அவரோடு ஒரு நல்ல நெருக்கம் இருக்கு. ஸோ அந்த டீம் மூலமாக ஆட்சி மேலிடத்தில் மிக முக்கியமாக இப்போ இருக்கக்கூடிய ஒரு பவர் சென்டர் இருக்கார் இல்லையா, அந்த உறவுக்காரர் ஒருத்தர் புரிஞ்சிருப்பீங்க, அவருக்கு நெருக்கமானவர்களை தொடர்பெடுத்து அவங்க மூலமாக சில வேலைகள் செய்யப்பட்டது, சில நம்பிக்கையான விஷயங்கள் அரங்கேறினது. ஆனால் முழுமையாக எதுவும் பாசிட்டிவாக கிடைக்கல. அட்லாஸ்ட் அதுவும் கை கொடுக்காததால கைதும் செய்யப்பட்டிருக்கிறார் எம் ஆர் விஜயபாஸ்கர். இதில் அதிமுக தலைமை கொஞ்சம் வேகம் காட்டி இருக்கலாம், சப்போர்ட்டாக நின்று இருக்கலாம், முன்கூட்டியே ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கலாம் அப்படின்னும் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவருடைய ஆதரவாளர்கள் டீம், கரூர் டீம் வந்துட்டு முணுமுணுத்தபடியே இருக்காங்க. அதையும் கேட்க முடிகிறது அப்படிங்கிறாங்க அவங்களோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள் சோர்சஸ்ங்க. இப்போ அடுத்த கட்டமாக என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். பன்னீருக்கு நோ, சசிகலாவுக்கு கிரீன் சிக்னலா? அதிமுக ஆலோசனை கூட்ட அரசியல், எடப்பாடி முன்னிலையில் பரபரத்த எம்ஜிஆர் மாளிகை. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து அதிமுகவில் தொடர்ந்து ஆலோசனை நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தொகுதி வாரியாக. அதில் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பரபரப்புகள் வந்த வண்ணம் இருக்குங்க. இந்த ஆறாவது நாளில் புது புது ட்விஸ்டெல்லாம் அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். ஆறாவது நாளில் பார்த்தோம்னா ராமநாதபுரம் மற்றும் நெல்லை, திருநெல்வேலி அந்த தொகுதியுடைய விஷயங்கள்லாம் வந்துட்டு ஆலோசிக்கப்பட்டது. அதுலேயும் அதாவது குறிப்பாக திருநெல்வேலி அதுலேயும் பார்த்தோம்னா சிறுபான்மையினருடைய வாக்குகள் நமக்கு விழாமல் போயிடுச்சு, அங்கே வந்துட்டு நம்ம கூடுதலாக டார்கெட் பண்ணி வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத பல நிர்வாகிகளும் எடுத்து வச்சாங்க. இதை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி கூர்ந்து கவனிச்சுக்கிட்டாரு. இதற்கு முன்னதாக பார்த்தோம்னா நாகை தொகுதியிலையும் பார்த்தோம்னா முதல் நாள் சிறுபான்மையினருடைய வாக்குகள் போன முறை கூட அதிக அளவில் நமக்கு வந்துட்டு பதிவானது. ஆனால் இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலை விட ரொம்ப குறைவாகத்தான் சிறுபான்மையினருடைய வாக்குகள் பதிவாகி இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் எஸ்டிபிஐ சிறுபான்மை சமூக சார்ந்த ஒரு கட்சி வந்து நம்ம கூட்டணியில் இருந்தும் அவங்களுடைய வாக்குகளை நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னா நம்ம தீர ஆலோசிக்கணும், யோசிக்கணும். இதே நிலை தொடர்ந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோங்கிறது கனவாவே கரைஞ்சு போயிடும் அப்படின்னு குமுறி தள்ளி இருக்காங்க நாகை ரத்தத்தின் ரத்தங்கள். இதற்கு அடுத்து பார்த்தோம்னா வலுவான கூட்டணி நமக்கு வேணும் அப்படிங்கிறத பலரும் எடுத்துரைச்சாங்க. முக்கியமாக திமுகவுடைய கூட்டணி இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக அப்படின்னு உறுதியான கூட்டணியாக இருக்கு. பல தேர்தல்களாக அவங்க ஒற்றுமையாக பயணிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வலிமையான எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியாக மாறணும் அப்படின்னா வலிமையான ஆளுங்கட்சியை பலகீனமான ஆளுங்கட்சியாக மாற்ற வேலையை நம்ம தொடங்கணும். அதாவது ஆளுங்கட்சியுடைய கூட்டணியை நம்ம உடைச்சா மட்டும்தான், நம்ம பக்கம் அந்த கூட்டணி கட்சிகளை சேர்த்து கொண்டால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வெற்றி வாகையை சூட முடியும். இப்பவும் திமுக கூட்டணியில திமுக ஆட்சி மீது இரண்டு இடதுசாரிகளும், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் விடுதலை சிறுத்தைகளும் பல்வேறு அதிருப்திகளையும் வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் ஆகட்டும், இன்னொரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை ஆகட்டும், அப்புறம் இப்போ மின் கட்டண விஷயத்துல கூட அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இப்போ இருந்து அந்த கட்சிகளை நம்முடைய கூட்டணியில சேர்க்கக்கூடிய வேலைகளை செய்யணும். வலிமையான கூட்டணியால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவை ஆட்சி கட்டில் அமர வைக்க முடியும் அப்படிங்கிறதையும் எடுத்துரைத்திருக்காங்க பல்வேறு தொகுதியிலிருந்தும் வரக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். இதுல முக்கியமா பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான திரு ஓ எஸ் மணியன் அவரும் கூட இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்கு, தேர்தல் வந்துடும், அப்ப பார்த்துக்கலாம் நம்ம இல்லாம இப்ப இருந்தே நம்முடைய கூட்டணியை வலிமையாக்கக்கூடிய வேலைகளை நம்முடைய பொதுச் செயலாளர் வந்துட்டு தொடங்கிடணும். இப்ப இருந்து அந்த டீம்ல இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் பேச தொடங்கணும். அப்பதான் நம்மளால ஒரு ஆறு மாதத்துக்குள்ளார ஒரு சூப்பரான கூட்டணியை அமைக்க முடியும். கடைசி ஆண்டுல ஆளும் திமுகக்கு எதிராக தீவிரமாகவும் களமாட முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துரைச்சாருங்க. இவை எல்லாவற்றையுமே பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கவனமாக கேட்டுக்கிட்டாரு. சரி பார்ப்போம், நிச்சயமாக ஆவணம் செய்வோம் அப்படிங்கிறத மட்டும் பதிலாக சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் ஆறாவது நாளில் ராமநாதபுரம் தொகுதி சம்பந்தமான அந்த ஆலோசனை கூட்டமும் அரங்கேறினது. முக்கியமாக ஒரு லட்சம் கூட தாண்டாத அதிமுகவுடைய வாக்குகள், இன்னொரு பக்கம் தனி சின்னத்தில் போட்டியிட்டு பலர் வந்து அதே பெயரில் போட்டியிட்டும் கூட ஓபிஎஸ் அவர்கள் எப்படி மூன்று லட்சம் வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார், அப்ப கட்சி நிர்வாகிகள் சரியாக செயல்படவில்லையா அப்படிங்கிற கேள்விலாம் வருது. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளார சில பல உள் முரண்பாடுகளும் இருக்கு அப்படிங்கிறதையும் பகிர்ந்திருக்காங்க. ஆனா இதற்கு தான் இன்னொரு தரப்புல இல்லைங்க, தென் மாவட்டத்தில் முக்குளத்து சமூக வாக்குகளை வந்துட்டு நம்ம பெரிய அளவில் அறுவடை செய்ய முடியல, நம்ம இழந்திருக்கோம், நம்ம கட்சிக்குள்ளார எழுந்திருக்கிற அந்த பிரச்சனைகள்லாம் காரணமாக்கி இன்னொரு தரப்பினர் வந்துட்டு, அதாவது ஓபிஎஸ் டீம் இவங்கெல்லாம் அந்த வாக்குகளை அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம முக்குலத்தோர் சமூக வாக்குகளை டார்கெட் செய்து அவர்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை வந்துட்டு சுய விமர்சனம் செய்து கொண்டு இந்த வேலைகளை செய்யணும். அப்படின்னா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம நமக்கு வந்துட்டு கை கொடுக்கும். முக்குலத்தோர் சமூக வாக்குகள் இல்லாமல் தென் மாவட்டங்களில் வெற்றி என்பது மிக கடினம் அப்படிங்கிறதையும் பலரும் எடுத்துரைத்தாங்க. இதை ஒட்டி தான் மறுபடியும் ஒன்றிணைவு, எல்லோரையும் இணைத்து கொண்டு ஒற்றுமையாக பயணிக்கலாமே அப்படின்னு சிலர் கருத்துக்களை முன் வச்சாங்க. குறிப்பாக திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி வி கே சசிகலா ஆகியோரை நம்முடைய கட்சியில மீண்டும் இணைத்து கொண்டு நம்ம ஒற்றுமையாக பயணித்தா இழந்த வாக்குகளையும் அடுத்த தேர்தலில் அறுவடை செய்து விடலாமே அப்படின்னு ஓப்பனாகவே பல்வேறு நிர்வாகிகளும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. ஆனா கட்சியுடைய இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராகவே போட்டியிட்டவரை ஓபிஎஸ்ஐ எப்படிங்க கட்சியில மறுபடியும் ஏத்துக்க முடியும், அவர் துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு கராராக மறுத்திருக்கு தலைமை. அதே நேரத்தில் பல்வேறு நிர்வாகிகளும் ஓபிஎஸ் அவர் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஆனா சின்னம்மா அதாவது வி கே சசிகலா அவங்கள வந்துட்டு கட்சியில இணைச்சிக்கலாம், எங்க போனாலும் எங்களை வந்துட்டு நல்லது கெட்டது எங்க போனாலும் எல்லாம் ஒன்னா இருந்தா ஜெயிச்சிருக்கலாமேப்பா அப்படிங்கிற கேள்விகளை பலருமே முன் வைக்கிறாங்க. அவங்க மேல ஒரு சாஃப்ட் கார்னர் கட்சி தொண்டர்களுக்கும் எழுந்திருக்கு. ஏன்னா OPS தான் கட்சி சின்னத்துக்கு எதிராகவே போட்டி போட்டார். ஆனால் சசிகலா அவங்க வந்துட்டு கட்சிக்கு எதிராக எந்த இடத்துலையும் வந்துட்டு போட்டி போட கிடையாது. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒன்றிணைவு அப்படிங்கிறதான வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிற ரீதியில் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செஞ்சிருக்காங்க ராமநாதபுரம் தொகுதி நிர்வாகிகள். அங்கே மட்டும் கிடையாது, டெல்டா மாவட்டத்தில் இருந்தும் சசிகலா அவங்களுக்கு ஆதரவான குரல் வந்துட்டு தொகுதியை சார்ந்த ஆலோசனை கூட்டங்களில் வெளிப்பட்டிருக்குங்க. இப்படி பல தொகுதிகளில் இருந்தும் பலரும் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாகவும் ஓப்பனாகவும் பலவற்றையும் வெளிப்படையாக பேசியிருக்காங்க. ஆனால் இதையும் அதிமுக பாசிட்டிவாக பார்க்குது. அதாவது ஓப்பனாக பேசலாம் அப்படிங்கிறதன் மூலமாக தொண்டர்களுக்கும் தலைமைக்கும் இடையில ஒரு கூடுதல் நெருக்கத்தை உருவாக்க முடியுது. நேரடியாக தொண்டர்களுடைய கருத்துக்களை கேட்க முடியுது தலைமையால். யாருமே வந்து செட்டப்லாம் பண்ண கிடையாது. ஒரு தொகுதிக்கு ரெண்டு பேர் அவங்களா வந்து மைக் வாங்கி பேசலாம், எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதால கூடுதல் ஒரு நெருக்கமும் வருது. அந்த தடைகளை வந்து வெட்டி இருக்கு தலைமை. இதை வந்து பாசிட்டிவாக தான் பார்க்குறாங்க எடப்பாடி அவங்களுடைய ஆதரவாளர்கள். அடுத்து ஓபிஎஸ் அவருக்கு கராராக நோ சொன்ன அதிமுகவுடைய தலைமை, எடப்பாடி அவங்களுடைய டீம், சசிகலா அவங்களுடைய அவங்கள சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பிறகு பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சுருக்கமாக முடிச்சுக்கிட்டாரு எடப்பாடி. ரொம்ப பொறுமையாக பக்குவமாக ஒவ்வொன்றையும் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. பிறகு பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுது அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். இதை ஒட்டி தான் EPS விகேஎஸ் ரெண்டு பேரையும் பேச வைக்கிறதுக்காக இன்னொரு டீம் வந்துட்டு வெளியிலேருந்தும் முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. மனம் திறந்து பேசுகிறப்ப சில பிரச்சனைகள் முடியலாம் அப்படின்னும் அந்த முயற்சிகளில் ஒரு டீம் ஈடுபட தொடங்கியிருக்காங்க. அதே நேரத்தில் எடப்பாடி அவர்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் இவங்க எல்லோருமே உள்ளே வந்தால், கட்சிக்குள்ளே வந்தால் மறுபடியும் அவங்களுக்குன்னு ஒரு தனி டீம் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது, பவர் சென்டராக மாற வாய்ப்பு இருக்குது, அவங்க பழி தீர்க்கவும் வாய்ப்பு இருக்குது. இப்படி பல்வேறு அந்த அரசியல் ரீதியிலான கத்திகளும் இருக்கிறதால அவங்கெல்லாம் கட்சிக்குள்ளே வராமல் இருக்கிறது தான் தன்னுடைய ஒற்றை தலைமைக்கு பாதுகாப்பு அப்படின்னு எடப்பாடியுடைய டீம் வந்துட்டு கருதுறாங்க. இருந்தாலும் தொண்டர்கள் பலரும் பல்வேறு தொகுதிகளிலிருந்தும் உணர்வுபூர்வமாக எல்லாவற்றையும் கொட்டுவதால அதை கராராக நோவும் சொல்ல முடியல தலைமையால். இதுதான் இப்போ அதிமுகவுடைய தற்போதைய நிலைமையாக இருக்குது. ஆறாவது நாள் ட்விஸ்ட் இதுதாங்க அப்படின்னும் இந்த பின்னணிகளையும் போட்டுடைக்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. உங்களுடைய பார்வையை அதிமுகவுடைய தோல்வி சம்பந்தமாக உங்களுடைய பார்வைகளையும் பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கல்யாணம்னா பொண்ணு மாப்பிள்ள வேணும். கல்யாண சாப்பாட்டிற்கு சுவி வெட்டிங் கேட்டரர்ஸ் தான் வேணும். Suvi wedding caterers, a symbol of excellence.